Bigg Boss season எயிட்டில் மக்களோட பெரும் ஆதரவை பெற்று வெற்றி பெற்றவர் தான் முத்துக்குமரன் அவர்கள். முத்துக்குமரன் அவர்கள் ஒரு நெகிழ்ச்சியான வீடியோ வந்து வெளியிட்டிருக்காங்க. அவங்க அந்த வீடியோவில் என்ன பேசியிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்க்கலாம்.
நன்றி மறப்பது நன்றன்று. இது இந்த காணொளிக்காக, இந்த கணத்துக்காக இல்லை, என் காலத்துக்கும் நான் ஞாபகம் வச்சுக்கணும்னு நினைக்கிறது. எல்லோரும் சேர்ந்து இதை என் கையில் தூக்கி கொடுத்துருக்கீங்க. ரொம்ப கனமாக இருக்குது, அவ்வளோ அன்பு. உள்ள நண்பர்கள்லாம் வந்து சொன்னாங்க, வெளியில் உங்களுக்கு பெரிய ரெஸ்பான்ஸ் இருக்குது அப்படி இப்படி சொன்னாங்க. அப்போல்லாம் ஒன்றும் தெரியலை. ஆனால் அதை வந்து பார்க்குறப்ப அவ்வளோ வியப்பாக இருக்குது. எனக்கா, நிஜமாலே எனக்கா இவ்வளோ அன்பு, எனக்கா என் உழைப்புக்கு இவ்வளவு அன்பு கிடைக்குமான்னு அவ்வளோ வியப்பாக இருக்குது. மலைச்சு போய் நிற்கிறேன், பேசவே முடியலை. எப்படி நன்றி சொல்லலாம், எப்படி நன்றி சொல்லலாம்னு யோசிச்சு யோசிச்சு பார்த்தா தெரியல. சரி, நன்றியை நன்றினே சொல்லிடலாமே அப்படின்னு தோணுச்சு. இந்த கப்பை முத முதல்ல பிக் பாஸ்ல காமிச்சு இந்த க இந்த கோப்பை கிட்ட பேசுங்கன்னு சொன்னாங்க. அப்போ சொன்ன வார்த்தையை மறுபடியும் ஒரு முறை ஞாபகப்படுத்தணும்னு நினைக்கிறேன். அதுதான் நான் என் நன்றியை சொல்ற விதத்துக்கு சரின்னு நினைக்கிறேன். இந்த மக்களின் அன்பும் அங்கீகாரமுமான கோப்பை மிக நிச்சயமா என்னுடைய நேர்மையாலையும் என்னுடைய உண்மையாலையும் நான் நானாக இருக்கிறதாலையும் காப்பாற்றிக்குவேன். இது என் உழைப்பின் மேலே சத்தியம். நெஞ்சம் நிறைந்த நன்றி உங்கள் எல்லாருக்குமே.
முத்துக்குமரன் அவர்கள் பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி அவங்க சமூக வலைதளத்தில் ஒரு வீடியோ ஒன்று ஷேர் பண்ணி மக்கள்கிட்ட பார்த்தீங்க அப்படின்னா ஆதரவையும் வந்து ஆதரவையும் வந்து கேட்டிருந்தாங்க. அதாவது ஒரு பட்டிக்காட்டில் ஒரு ஓட்டு வீட்டுக்குள்ளே தெரிஞ்ச பையன் இன்னைக்கு அதாவது எல்லாருக்கும் நூற்றில் ஒரு பத்து பேருக்காவது தெரிகிற மாதிரி நான் இருக்கேன் அப்படின்னா அதுக்கு காரணம் நீங்கள் தான். நான் போட்ட வீடியோக்களை ரசித்து எனக்கு வந்து இன்றைக்கி ஒரு பெரிய வாய்ப்பை வந்து நீங்கள் வாங்கி கொடுத்துருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே அழகாக ஒரு வீடியோ ஒன்று பேசி அவங்களுடைய சமூக வலைதளத்தில் ஷேர் பண்ணியிருந்தாங்க. ஸோ அந்த வீடியோலையும் பார்த்தீங்க அப்படின்னா மக்களுடைய ஆதரவை வந்து அவங்க கேட்டிருந்தாங்க.
இதுவரைக்கும் நீங்கள் கொடுத்த அன்பு எனக்கு அலாதியானது, நான் மறுக்கவே இல்லை. ஆனால் இதுக்கப்புறம் அதை விட அலாதியான அன்பும் ஆதரவும் உங்ககிட்ட இருந்து வேணும். பிக் பாஸ் சீசன் எயிட்டில் இவ்வளோ நாளாக விமர்சகனாக இருந்தேன்னா ஒரு போட்டியாளனாக உள்ளே போகிறேன். இந்த போட்டியில் நான் நிச்சயம் ஜெயிக்கணும் அப்படிங்கிறதுக்கு காரணம் என்னென்னா, இன்னைக்கு இருக்கிற நிறைய மிடில் கிளாஸ் பசங்க வாழ்க்கையை எப்படியாவது ஜெயிக்கணும்னு ஓடிட்டே இருக்கோம். அவங்க எல்லாரிலிருந்து அவங்களில் ஒருத்தனா என்னை நான் நினைக்கிறேன், அப்படி தான் என்னை அடையாளப்படுத்திக்கவும் போகிறேன். அதனால் எவ்வளவுதான் நான் உள்ளே விளையாண்டாலும் உங்களுடைய ஓட்டு அது ரொம்ப ரொம்ப முக்கியம். உங்களுடைய வாக்கு தான் என்னை வெற்றியாளனா மாற்றும். அதனால் நீங்கள் எல்லோரும் பிக் பாஸ் நிகழ்ச்சி பாருங்கள், உங்களுடைய நேர்மையான விமர்சனங்களை கொடுங்க. நேரம் வரும்போது நாமினேட் ஆகும்போது வாக்கு செலுத்தி காப்பாற்றி விடுங்க. நன்றி.